Vethala soup எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெத்தலை சூப்புக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். நான் அஞ்சு வெத்தலை எடுத்திருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம், அரை தக்காளி, அஞ்சு பல் பூண்டு, இந்த அளவுக்கு இஞ்சி வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு கால் ஸ்பூன். இப்போது இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எடுத்து வச்சுருக்கிற பொருளை வெத்தலையை தவிர மீதி எல்லாத்தையும் நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். சீரகம், மல்லி, மிளகு, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், அரை தக்காளி, இது கூடயே உப்பையும் போட்டுக்கலாம். இப்போது இதை நல்லா நான் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சாச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த வெத்தலையில் வந்து நான் இப்படி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு முக்கால் இந்த அளவுக்கு எடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா குழந்தைங்க வந்து சூப்பில் இருக்கிற வெத்தலையை சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நான் ரெண்டு கப் மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நல்லா இப்போ சூடாயிருச்சு தண்ணி. இப்போ வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எடுத்து வச்சுருந்த மீதி வெத்தலையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுலாம். கலந்துட்டு இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் இந்த சூப்பு நல்லா வேகட்டும். இந்த வெ வெத்தலை சூப்பு வந்து இந்த மாதிரி மழை காலத்தில் இப்போ நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு எல்லாமே சளி பிடிக்கும். நெஞ்சு சளி, இருமல், தொடர்ச்சியாக இருமல் இருக்கிறவங்களுக்கு அதனால் வரக்கூடிய அஜீரணம், இதுக்கு எல்லாமே இந்த சூப் வந்து நீங்கள் வெறும் வயிற்றுல வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அப்படியே நல்ல உடனே டக்குன்னு கேட்கும். ஒரு மூணு நாள் கொடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் அப்படி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. நான் வந்து க பாதி உப்பு தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் இந்த பச்சை வாசம்லாம் போகட்டும், நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். சூப் வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வைங்க. மூடி வச்சிங்கன்னா பொங்கி வரும். அதனால் திறந்து வச்சே வச்சுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி பொங்கி வரும். ஒரு கரண்டி விட்டு இப்படியே தொலைவிக்கிட்டே இருங்க. வெத்தலையும் வெந்துடணும். அந்த பச்சை வாசம் போயிடுச்சுன்னா நம்ம சூப்பை இறக்கிடலாம். நல்லா கம கமன்னு வெத்தலை வாசத்தோட சூப் ரொம்ப நல்லாயிருக்கு. சூப் ரெடி ஆயிடுச்சு. உப்பு பத்தலை, நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து சாப்பிடும் பொழுது லைட்டாக அந்த வெத்தலையோட துவர்ப்பு இருக்கும், லைட்டாக தான் தெரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அந்த சளிக்கு இந்த மழைக்கு நல்லா இதமாக இருக்கும் தொண்டைக்கு. நீங்கள் வந்து நம்ம பெரியவங்க குடிக்கிறதுக்கு நம்ம இப்படியே குடிச்சிக்கலாம், இதுதான் நல்லதும் கூட. குழந்தைங்க வந்து இந்த மாதிரி வெத்தலை இப்படி இருக்குது, இப்படி திப்பி திப்பியாக இருக்குதுன்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் வடித்து கொடுங்க. நம்மளாம் பெரியவங்கெல்லாம் இப்படியே குடிச்சிக்கலாம். அவ்வளோதான், சூப் ரெடி ஆயிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன்.
கம கமன்னு Vethala soup ரெடி ஆயிடுச்சு.